உங்க வீட்ல தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆறு அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. முதல் அறிகுறி, உங்க வீட்டுக்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி இந்த மாதிரியான நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலைகள் கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தம். அது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய ஆசியும் நிறைஞ்சிருக்கிறதா பொருள். ரெண்டாவது, காமதேனு மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு பசுமாட்டை சொல்லுவாங்க. அத்தகைய பசுமாடு எல்லார் வீட்டுக்கும் உணவுக்காக செல்லாதுல்லவா? சோ ஒரு சிலர் வீட்டுக்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு போகும். அப்படி பசுமாடு உங்க வீட்டுக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல நேர்மறையான ஆற்றலும் தெய்வ சக்தி, குறிப்பா குலதெய்வம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு அர்த்தம். மூணாவது அறிகுறி, நீங்க வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுல இருக்கிற சூழல் உங்களுக்கு மனநிறைவு, சந்தோஷம், அமைதி எல்லாத்தையுமே கொடுக்கும். அதை நீங்க மனப்பூர்வமா ஃபீல் பண்ண முடியும். உங்க வீட்டுல ஒரு நல்ல நறுமணம் வீசுங்க. அது பூஜை அறையிலிருந்து வர மனமா இருக்கலாம், இல்ல கிச்சன்ல இருந்து வர மனமா கூட இருக்கலாம். சோ அப்படி இருந்ததுன்னா அந்த வீட்டுல தெய்வ சக்தி இருக்கு.